வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல மாலை நான்கு மணி ஐம்பத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. வெள்ளிக்கிழமையில் இரவில் தங்கக்கூடிய பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது, சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான நாள். பௌர்ணமி அப்படிங்கிறதும் பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தின் அருளையும் இஷ்ட தெய்வத்தின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மகாலட்சுமி தாயாரின் அனுக்கிரகத்தையும் பெற்றுக் கொடுக்கும் ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும், என்ன பிரசாதம் வைக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும், சிறப்பு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பிரச்சனையிலே பெரிய பிரச்சனை பண பிரச்சனை தான். பணத்தை சம்பாதிக்க வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக திகழ்கிறது. அந்த குறிக்கோளை நோக்கி பயணம் செய்வதன் மூலம் பலரும் பல விதங்களில் பணத்தை சம்பாதித்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. என்னதான் பணத்தை சம்பாதிச்சாலும் இதை முறையாக கையாளணும். இல்லைன்னா அதை தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். எவ்வளோ பணம் வரட்டும், அதற்கேற்ற செலவுகள் வீட்டுல ரொம்ப ரெடியா இருக்கும். அப்ப விரைய செலவுகளும் குறையணும், பணமும் வந்துகிட்டே இருக்கணும், பிரச்சனையும் இல்லாம இருக்கணும், குடும்பத்துக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருக்கணும். இதற்கு இந்த நாள்ல ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை நாள்ல முதல்ல நீங்க வழிபட வேண்டிய நேரம் என்னென்னு பாத்தீங்கன்னா, அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் காலை ஆறு டு ஏழு, ராகு கால நேரமான பத்தரை டு பன்னெண்டு, மாலை நாலு ஐம்பத்தி நாலுக்கே பௌர்ணமி ஆரம்பமாகுது. நாலு ஐம்பத்தி நாலுல இருந்து மறுநாள் காலை வரைக்கும் நீங்க எப்பனாலும் வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறை நல்லா சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில நீங்க வாராகி தேவி முன்னாடி மூன்று அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏத்திக்கோங்க. ஒரு அகல் விளக்கு விநாயகர் பெருமான் முன்னாடி வைங்க, ஒரு அகல் விளக்கு எடுத்து உங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி வைங்க. மூன்று விளக்கையும் வாராகி தேவி முன்னாடி வச்சு ஏத்திட்டு ஒரு விளக்கு அதுல இருந்து விநாயகர் பெருமான் முன்னாடி, ஒரு விளக்கு எடுத்து குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. பிரசாதமாக இனிப்புகள், பௌர்ணமி அப்படின்னாலும் இனிப்புகள் தான் சிறப்பு. பால் சார்ந்த பொருட்கள் ஏதாவது பிரசாதமாக வைக்கலாம். வாராகி தேவிக்கு எப்பவும் போல இயற்கையாக கிடைக்கக்கூடியது, அதாவது வேர்க்கடலை, சக்கரவள்ளி கிழங்கு, தேன், தினை மாவு, பச்சரிசி மாவுல பிடி மாவு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சாத்தியமோ இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை வைங்க. கண்டிப்பா வெள்ளிக்கிழமையில பானகம் வைத்தால் மட்டும்தான் வழிபாடு நிறைவாகும். அதனால வழிபாட்டுக்கு பிரசாதமா பானகத்தை வச்சிருங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த ஆடியோ கீழே ஒரு வரி மந்திரம், நான்கு மந்திரங்கள் கொடுத்திருக்கேன். அதுல எதை உங்களால சுலபமா சொல்ல முடியுமோ அதை முப்பத்தி மூணு முறை அல்லது ஐம்பத்தெட்டு முறை அல்லது நாற்பத்தெட்டு முறை, நூத்தி எட்டு, நூத்தி பதினொன்னு, எத்தனை முறை உங்களால எண்ணிக்கை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லணும். செவ்வரளி மலர், செம்பருத்தி பூ, பன்னீர் ரோஜாக்கள், அதாவது சிகப்பு நிறத்தாலான மலர்களை சாற்றுங்க. வாசனை மிகுந்த மலர்களை அர்ச்சனைக்கு உபயோகிச்சுக்கோங்க.
நீங்க வந்து இந்த வெள்ளிக்கிழமையில பணம் சேர்வதற்காக செய்ய வேண்டிய தாந்திரிகத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஒரு நல்ல ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த துணியில சிறிதளவு ஏலக்காய், சிறிதளவு வால்மிளகு, சிறிதளவு பச்சை கற்பூரம், சாதிபத்திரி, முந்திரி. அதாவது ஏலக்காய், வால்மிளகு, பச்சை கற்பூரம், ஜாதிபத்திரி, முந்திரி, இந்த பொருள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மூட்டையா கட்டி பூஜையில வச்சிருங்க. இதை எந்த நேரத்துல எடுத்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும், நீங்க எந்த நேரம் பூஜை செஞ்சாலும் சரி, இந்த மூட்டையை எடுத்து எட்டு டு ஒன்பது, அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை நேரமான எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த மூட்டையை எடுத்து உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல வச்சிடணும். அது அங்கேயே இருக்கட்டும். மூன்று அல்லது ஐந்து நாட்கள் கழித்து அந்த மூட்டையை எடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா, அதுல இருக்கிற பொருள் எல்லாம் அப்படியே மூட்டையோட கொண்டு போய் ஓடும் நீர்ல போட்டுறணும். மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பான நாள். எளிமையான இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்யுங்க. இன்னும் எண்ணற்ற தாந்திரிகங்கள், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில இருந்து இரவு வரைக்கும் செய்ய வேண்டிய ஒவ்வொரு தாந்திரிக பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளை பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.